அண்மைச் செய்தி, நீதிமன்ற உத்தரவுகளை அதிகாரிகள் அமல்படுத்தாமல் இருப்பதை கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டையில் உள்ள அந்த நிலத்துக்கு பட்டா வழங்க கோரிய விண்ணப்பத்தை பரிசீலிக்கும்படி பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் வேப்பந்தட்டை தாசில்தாருக்கு உத்தரவிடக் கோரி பொன்னுசாமி சாந்தி ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்கிறார்கள். மனுவை விசாரித்த நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் மனுதாரர்களுடைய விண்ணப்பத்தை 2 மாதங்கள் சட்டப்படி பரிசீலித்து தகுந்த உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். மேலும் பட்டா மாறுதல், நில அளவு செய்வது, எல்லை வரையறை செய்வது, பட்டா வழங்க கோருவது என சாதாரண மக்கள் அளிக்கக்கூடிய விண்ணப்பங்களுக்கு அதிகாரிகள் உரிய பதில் அளிக்காமல் அவர்கள் நீதிமன்றத்தை நாட செய்கின்றனர். இதன் மூலம் அதிகாரிகள் என்பவர்கள் பணபலன் மற்றும் ஆள்பலன் மிக்கவர்களுக்காகத்தான் என்று சாதாரண மக்களுக்காக அவர்கள் இல்லை என்பதை காட்டக்கூடிய வகையில் உள்ளதாக நீதியரசர் கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளார்கள். நீதிமன்ற உத்தரவுகளையும் அரசினுடைய அறிவுறுத்தல்களையும் அந்த சுற்றறிக்கைகளையும் அதிகாரிகள் அமல்படுத்தாமல் இருப்பதை நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்காது என்று எச்சரிக்கை ஒன்றையும் தற்போது விடுத்துள்ளார்கள். மேலும் இந்த உத்தரவினுடைய நகலை அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கக்கூடிய வகையில் இதை தலைமைச் செயலாளருக்கு அனுப்ப தலைமை பதிவாளருக்கு உத்தரவிட்ட நீதியரசர் மக்களினுடைய கோரிக்கை மனுக்கள் எந்த காரணமும் இன்றி நிலுவையில் வைத்திருந்தால் அதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே பொறுப்பு எனவும் தற்போது எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார்கள். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.